1947 இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடந்தபோது பல்வேறு சமஸ்தானங்கள் இந்தியாவிலையும் சேராமல் இருந்தாங்க, அங்கே பாகிஸ்தான்லையும் சேராமல் இருந்தாங்க. ஏனென்றால் இரண்டு நாடுகளும் உருவான நாடுகள் தான், அப்பொழுது ஒற்றை நாடுகள் கிடையாது. இப்போ இந்தியாவோடு காஷ்மீர் சேரல. இந்தியா சுதந்திரம் அடையும் போது காஷ்மீர் தனியாக இருந்துச்சு, ஹைதராபாத் கூட முரண்பட்டுச்சு. அப்போ பல்வேறு சமஸ்தானங்கள் நாங்கள் தனிநாடாக இருப்போம்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது காஷ்மீரை தவிர எல்லா பகுதியும் இந்தியாவோடு இணைந்து விட்டது. சொல்லப்போனால் ஒரு வருடம் கழிச்சு தான் காஷ்மீரை இந்தியாவோட சேர்த்தோம். இதே நிலைமை தான் பாகிஸ்தானுக்கு இருந்தது. இப்போ நீங்கள் பாகிஸ்தானை பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு மாநிலங்கள், அதில் ஒன்று தான் பலுச்சிஸ்தான். பலுச்சிஸ்தானில் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்த பொழுது பலுச்சிஸ்தான் பாகிஸ்தானோட கிடையாது.
ஓ, சுதந்திர
எப்படி காஷ்மீர் வந்து நம்ம பின்னாடி சேர்த்தோமோ அது மாதிரி பலுச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட அப்பொழுது இல்லை, தனி நாடாக நாங்கள் இருக்கோம்னு சொன்னாங்க.
அது மாதிரி பலுசிஸ்தான் அது என்னவா இருந்தது? ஓ, தனி நாடா இருந்துச்சா 48ல?
கிட்டத்தட்ட 1947 பலுச்சிஸ்தான் தனி நாடு தான்.
47ல?
பலுச்சிஸ்தானை ஆட்சி செய்தவர் கலாத் கான். அவர் ஒத்துக்கவே இல்லை. ஒரு பெரிய விஷயம் நடந்தது. எப்படி வந்து மவுண்ட் பேட்டனுக்கும் நமக்கும் காஷ்மீருடைய மன்னர் ஹரிக்கும் பேச்சு நடந்தது இல்ல, அது மாதிரி முகமது அலி ஜின்னாவுக்கும் மவுண்ட் பேட்டனுக்கும் இந்த கலாத் கானுக்கு பேச்சுவார்த்தை நடந்தது, பாகிஸ்தானோட சேர்ந்துருங்கன்னு. ஆரம்ப காலத்துல அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, நாங்க முடியாது அப்படின்னாரு. இந்தியாவும் சப்போர்ட் பண்ணல. இப்ப நீங்க அதனுடைய புவியியல் இதை பாத்தீங்கன்னா அது இந்தியாவோடவே கிடையாது. இப்ப இருக்கின்ற இந்தியாவோட பலுச்சிஸ்தான் கிடையாது. ஈரானுக்கு பக்கத்துல இருக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப ஆப்கானிஸ்தான், ஈரான், பாகிஸ்தான் இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்க பகுதி தான் பலுச்சிஸ்தான்.
Okay okay.
இப்ப ஏன் நம்ம இந்தியா வந்து பெரிய அளவுல நம்ம ஆர்வம் காட்டலைன்னா நிலப்பரப்பில் நமக்கு சம்மந்தம் இல்லை.
நமக்கு ரொம்ப பக்கம் கிடையாது. இப்ப பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பக்கம் கிடையாது.
ஆரம்பத்துல சரியா அதான் சொல்றீங்க, பங்களாதேஷ் இந்தியாவுக்கு பக்கம், நிலப்பரப்புலையும் அவன் பக்கத்துல இல்ல.
ஆமா, பொருத்தம் இல்லாம இருக்கும்ல, சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் இங்க வர்றாங்க.
அதுதான் நிலப்பரப்புலையும் நமக்கு சம்பந்தம் இல்லை, மொழியிலையும் சம்பந்தம் இல்லை.
மொழியிலையும் மொழியில
ஆரம்பத்துல 48ல அப்போது இருக்கின்ற பலுச்சிஸ்தான்காரங்களாம் கேட்டாங்க இந்தியா சப்போர்ட் பண்ணு. நேரு அதை இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஏனென்றால் நிலப்பரப்பை தாண்டி இருக்கான், அந்த பாகிஸ்தான் நிலப்பரப்பை தாண்டி தான் பலுச்சிஸ்தான் போகணும்.
இந்த நாட்டை பிரிக்கணும்னு வந்து முடிவு எடுத்தாங்கல்ல, அதை வந்து எப்படி நம்ம பார்க்கணும்னு கேட்டால், அந்த முஸ்லீம் லீக்குடைய ஆதிக்கம் என்பது இந்தியாவில் ரெண்டு இடத்துல இருந்துச்சு. ஒன்று வந்து பஞ்சாபில், இன்னொன்று வங்காளத்தில். அன்றைக்கு முஸ்லீம் லீக் எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால், பஞ்சாப்புங்கிற மாகாணத்தில் முஸ்லீம் லீக் முஸ்லீம்கள் இருந்தாங்க, முஸ்லீம் லீக் இருந்துச்சு.
ம்
அப்போ வங்காளத்துலையும் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் முஸ்லீம் லீக்காக இருந்தாங்க.
ம்
அப்போ ஜின்னாவுடைய நன்மை கட்டுப்பட்டாங்க. அப்படிங்கிற பிரிக்கும்போது என்ன பிரித்தாங்கன்னு கேட்டால், பஞ்சாப் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்கள் அப்போ ஜாஸ்தி அதில் பஞ்சாபில்.
ம்
அதனால என்ன செஞ்சாங்கன்னா, பஞ்சாப்பை ரெண்டு அறுத்து இது முஸ்லீம்களுக்குன்ட்டாங்க, இது வந்து இந்தியாவுக்குள்ளேருந்து பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்
அதே மாதிரி வந்து வங்காளம் இருக்குல்ல, அது வந்து மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டோம், கிழக்கு வங்காளத்தை வந்து நீ பாகிஸ்தான் ஆக்கின்ட்டோம்.
ம். பாகிஸ்தான்.
ஆனால் ரெண்டுக்கு சம்மந்தம் கிடையாது. இது இங்கே கிடக்குது, அது இங்கே கிடக்குது.
ம்.
பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷும் ஒரே நாடுன்னு பிரிக்கிறான்.
ஆ.
ரெண்டையும் இணைப்பதற்கே எந்த வழியும் இல்லை.
ஆ, ஆ,
பிரிக்க இது இங்கே கிடக்குது, அது இங்கே கிடக்குது.
ஆ, ஆ.
எதனால் பிரிக்கிறாங்கன்னா இங்கே தான் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது.
பாகிஸ்தான் தனிநாடு, இஸ்லாத்தின் பேரால் தனிநாடு வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம்.
ஆனால் அவர்களிடத்தில் அதற்கான எந்த திட்டமும் கிடையாது.
ம்.
எந்த திட்டமும் கிடையாது. இஸ்லாமிய ஆட்சி அமைப்பதனால் எப்படி இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் என்று போட்டுக்கொள்ளலாம், பெருநாளைக்கு லீவ் விடலாம், ஒரு சீஃப் காசியை நியமித்து விடலாம், எந்த நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும் குரான் பெயரை சொல்லி ஆரம்பிக்கலாம், வெள்ளிக்கிழமை விடுமுறை விடலாம், இதுதான் இருந்தது.
ம். ம்.
இதுக்கு மேலே அவங்கள்ட்ட எந்த திட்டமும் கிடையாது.
ம். ம்.
முகமது அலி ஜின்னா பெரிய செக்குலரிஸ்ட்.
ம்.
முகமது அலி ஜின்னா ஒரு பெரிய செக்குலரிஸ்ட்.
ம்.
அவருக்கு உருது மொழி கூட சரியாக பேச தெரியாது அவருக்கு.
ஓ! ம்.
அவர் ஒரு ஷியா சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம். ம்.
ஷியா சமுதாயத்தை சார்ந்தவர். இருக்கின்ற போதே இஸ்லாத்தை செயல்படுத்தும் எந்த திட்டமும் அவரிடத்தில் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
இஸ்லாத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு நாட்டை வாங்கி சென்றார்களே தவிர பின்னர் அவர்கள் அதற்கான எந்த முயற்சிகளிலும் அவர்கள் ஈடுபடவில்லை என்பதுதான் உண்மை.
ம். ம். ம்.
அவர்களால் ஒரு நாட்டின் ஒரு பகுதியை கூட தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. கிழக்கு பாகிஸ்தான் பிரிந்து போய்விட்டது.
ம்.